என்ன நீங்க எல்லாம் கதைக்க மாட்டீங்களா ஒண்ணுமே?
சரி, நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
என் மச்சி வாழைக்காய் பச்சி உடம்ப பிச்சி போட்டுருவேன் பச்சி ஆட்ட எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம். நல்ல வடிவா சுட்டு ஒரு நல்ல பாருங்க அஸ்மி, நான் ஓத்துறேன் அஸ்மி, உங்களுக்கு ஆக்கினி அஸ்மி.
ஓ உத்தரம் உத்தரம் ஓ உத்தரம் தானே.
அதில் இதை விட்டுட்டீங்க.
என்ன இந்த தெரியும் உங்களுக்கு இப்படி
ஆமா இருக்குது.
என்ன தெரிகிறது?
அது ஒண்ணுமில்லடா.
அஞ்சு அவர் ஐயோ ஐயோ போட்டு கெக்கரிக்காய் பச்சி ரை பண்ணி பாருங்க பாருங்க, நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவோம். நல்ல
அப்படியா அப்படியா?
வருது.
இல்லை, நான் சாப்பிட்டு கொஞ்சம் தான் சாப்பிடுவேன், எனக்கு சாப்பிட மாட்டேன். சாப்பிட்டு நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு சொல்கிறேன். உருளைக்கிழங்கு பஜ்ஜி நல்லா இருக்கு. ஆ ஹாய்.
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SS vlog.
ஹாய்.
இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து எங்களோட தோட்டத்துக்கு பக்கத்துல இருந்து தோட்டத்தில் இருந்தே வந்து நாங்கள் வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து செய்ய போகிறோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இது வந்து அஸ்மி சொல்லுவா. என்னன்னு என்ன அஸ்மி, என்ன பச்சி?
வச்சி வாழைக்காய் வச்சி வாழைக்காய் எடுத்து வச்சிருக்கோம்.
வாழைக்காய் பச்சி.
இதுதான் வாழைக்காய்,
அதுக்கு முதல் இதான் வாழைக்காண்டாவிலுக்கு தெரியாது. அப்போ என்ன உங்களோட அக்காவா? ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மி சொன்ன மாதிரி வாழைக்காய், உருளைக்கிழங்கு, வெங்காயம் எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம்.
வெங்காயம்.
இது மூணுலையும் வந்து நாங்கள் பஜ்ஜி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து தேவையான பொருட்களை பார்ப்போம். அதோட வந்து என்ன நீங்கள் எல்லாம் கதைக்க மாட்டீங்களா ஒன்றுமே?
சரி, நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
நீங்கள் நான் என்னத்தை கதைக்கிறேன்னு கேட்குறீங்களா? ஓகே வாங்க, நிறைய நாள் பிறகு எங்களை சுவேசனம் வந்து வீடியோவில் இணைஞ்சிருக்கேன், அதை நாங்கள் சொல்ல மறந்துட்டோம்.
ஆமா
ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து உப்பு எடுத்து வச்சிருக்கோம், கடலமா, அரிசிமா, தேங்காய் எண்ணெய், தூள் இவ்வளோ எடுத்து வச்சிருக்கிறோம். நல்ல வடிவாக சுட்டு ஒரு நல்ல டீ ஒன்றும் போட்டு பச்சியோட சாப்பிட்டு குடிப்பேன். அஸ்மி எப்படித்தான் அஸ்மி செய்ய முதலே அப்படித்தான்.
அப்படிதான் நல்லா இருக்கும். நல்லா இருக்கும்,
என்ன அஸ்மி?
நல்லா இருக்கும்.
அஸ்மி சரி, இப்போ நாங்கள் வந்து வாழைக்காய் எல்லாத்தையும் சீவோம். ஓகேப்பா, காட்டுங்க அப்படியே.
இவருதாங்கம்மா.
சொன்னம்மா
கத்தியால சீவ போறோம்.
பார்த்தீங்களா? எல்லாத்தையும் இப்போ சீவோமா? ஓ அஸ்மி, கத்தியாலாம் சீவோணும். இப்போ வாழைக்காயை நாங்கள் வந்து சீவோம். அஸ்மி சேசன், இந்த வாழைக்காய் இந்த பஜ்ஜின்னு சொல்லவே எனக்கு ஒரு
ம்
அது
பாட்டு ஞாபகம் வருது. படிங்க பாப்போம். நீங்கள் படிக்க மாட்டீங்கன்னு தெரியும், கதைக்கே மாட்டீங்க, படிக்க போறீங்க பாட்டு.
சீவுறாங்க.
நான் படிச்சு காட்டட்டா? சுவேசனை பார்த்தா நான் படிக்க போறேனே.
வாடா மச்சி.
வாடா என் மச்சி வாழைக்காய் பச்சி உடம்ப பிச்சி போட்டுருவேன் பச்சி. ஆட்ட பாட்டு சொல்லுங்க அப்ப. சுவேசன் தெரியும் ஆட்ட பாட்டு?
டிஆர் ராஜேந்திரன் இந்த பாட்டு.
டிஆர் ராஜேந்திரன் தான்.
என்ன பாட்டு இப்போ மாஸ்மி
எப்படி?
அதை பிரச்சனை.
அவன் தானே செய்ய போகிறான்.
அப்ப நீங்க இதுல இருந்து எனக்கு இப்ப பக்கத்துல இருந்து இருக்கே வந்த நீங்க ரெண்டு பேரும் ஹெல்ப் செஞ்சு உதவி செய்ய தர சொல்லித்தான் வந்தோம். நான் உபத்திரம் செஞ்சு செய்ய சொல்லி வர சொல்லி வர சி என்னடா வாய் இருக்குது, உபத்திரம் செய்ய வர சொல்லல அஸ்மி. என்ன அஸ்மி?
ஆமா, இவத்த உபத்திரம் செய்வேன்.
உபத்திரம் அப்ப
யாரு
நீங்க
உங்களை விட பெரிய ஓத்திரம் இருக்கா எனக்கு?
சட்டியா சட்டியா கதை
உங்களை இல்லை அஸ்மி, உங்களோட அம்மாவை சொன்னான்.
உங்களை உங்க அம்மாவையா?
பாருங்க அஸ்மி, நான் உபத்திரம் அஸ்மி உங்களுக்கு ஆக்கினி அஸ்மி.
ஓ உத்தரம் உத்தரம். ஓ உத்தரம் தானே.
அதில் இதை விட்டுட்டீங்க.
என்ன சேசன் இன்றைக்கு எல்லாம் ஸ்லிப் ஆகுது.
உத்தரமா? உங்க அம்மா உத்தரமா?
ஓத்திரம் தான்.
வேற என்ன வைத்தியமா இல்ல லூசா? நல்லா இருக்கு இப்படி இடத்த பார்க்க. நீங்க
நல்லா இருக்கா?
மூன்று வாழைக்காய் காணும் போல இருக்கு.
3 வாழைக்காவா? ஓகே, நீங்க சொன்னா சரி.
இப்படி இருக்கு நல்லா.
கணவன் சொல்லை தட்டாதே.
ஏனண்டா கணக்கை சாப்பிடல, அது சும்மா இப்போ தெரியும் தானே.
3 காணுமா?
மூண்டை பக்கம் இதன்னுங்க இல்லாட்டி உடனே சீவி வெட்டுறானே.
இப்ப பாருங்க, நாங்க வாங்க.
வெட்டலாமா? ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா கணவன் சொல்லை தட்டாதீங்க, சரியா?
இப்ப பாத்தீங்கன்னா
உங்களோட புருஷன் சொல்லை தட்டாதீங்க. அதனால நான் வந்து எப்பயுமே வந்து சுவேசன் சொல்ல நான் தட்ட. ஓகே,
இப்படிதான் அம்மாட வாயில வரும் புரிய புரியன்னு.
ஆ
ஓ இப்படிதான் வரும் வாயில அம்மாட.
இங்கே பாத்தீங்கன்னு சொன்னா கணவன் சொல்லை தட்டாதே. என்ன மாதிரி நான் கணவன் சொல்ல தட்ட மாட்டேன். 3 வாழைக்காய் காணுமானா 3 வாழைக்காய் காணும். அதே மாதிரி தான் வரும். இப்போ அடுப்பு ஒருக்கா மூடி தாங்கவா டக்குன்னு பஜ்ஜியை சுட்டு தாங்கன்னு சொன்னா மனைவி சொல்ல தட்ட மாட்டேன். மழை மலண்ட ஒளிவி செய்வேன் மின்னல் வேகத்துல. ஓகே, ஆனால் உண்மையாக இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுப்பு மூட்டை போகிற சுவேசன் தான் விறகெல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கு. ஏன் அஸ்மி ஆக்கினேன்னு சொல்றீங்களா? ஆ
நீங்க தான் ஒரு ஆக்கினா, பெரிய ஆக்கினா நீங்க.
பெரிய ஆக்கினா உங்களுக்கு வந்து தெரியுது.
ஐயோ கண்ணு
சரி கண்ணடிதான். ஓகே, இப்போ நாங்கள் எல்லாத்தையும் மலை மலண்டு சீ போட்டு உங்களுக்கு காட்டுறோம். இப்போ நாங்கள் இந்த வாழைக்காய் வந்து இப்படி சின்ன சின்னனா வந்து நான் கட் பண்ணுறேன். ஏன்னு சொல்லுங்க அப்போ வச்சு போட போகிறோம். கருக்குது வாழைக்காய் டக்குண்டு.
எங்கம்மா கருக்குது?
இந்த தெரியும் உங்களுக்கு. இப்படி
என்ன தெரிகிறது?
அது ஒண்ணுமில்லடா.
நல்ல மெல்லிசா வந்து நான் வெட்டுறேன் வாழைக்காக்களை.
வாழைக்காய் அழுவா போதுமா?
சரி சேசன், நான் வெட்டுற கேப்பில் நீங்கள் அடுப்பை மூட்டலாம்.
இந்த இடம் வந்து ஒரு ஆள் வேலை செய்யற கஷ்டப்பட்டு.
என்ன கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன் அப்பா என்ன வந்து அடுப்பு மூட்டுறா அப்போ சுவேஷன்.
சொன்னால் எங்களுடைய வாழைக்காய் வந்து இவ்வளோ ஒரு மெல்லிசா இங்கே பாருங்க, நல்ல மெல்லிசா வந்து வெட்டி வச்சுட்டேன். அடுத்த வந்து வெங்காயம் உருளைக்கிழங்கு வெட்டுவோம். ஏன்னா ஸ்னி இப்போ வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் உருளைக்கிழங்கு வெட்டுவோம். இப்படி நீட்டாக வெட்டுமா சுவேசன், வட்டமாக வெட்டுமா?
வட்டமாக வெட்டுவாங்க.
வட்டமாக வெட்டுமா? சின்ன சின்ன
உருளைக்கிழங்கு அவியணும் இல்லை உள்ளுக்க.
சின்ன சின்ன வெட்டும்.
வேணாம், பெருசா வெட்டுவாங்க.
இங்கே வாங்க, எப்படி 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 வெட்டுன்னு பாருங்க. இப்படி பக்கத்தில் வந்து இருந்துட்டு நான் மாவு குழைப்பேன். பக்கத்தில் இப்படி இதில் வெட்டி தரலாம் சுவேசன். நீங்கள் அடுப்பை மூடிட்டு
நீங்கள் இப்போ உருளைக்கிழங்க கொஞ்சம் கொஞ்சம் பட்டுங்க,
ம்
பிறகு நிறைய வெட்டலாம்.
ஓகே. அப்புறம் நீங்கள் வெட்டி வெட்டி தரேன், நான் போட்டு போட்டு எடுப்பேனே.
என்ன? ஓ ஓ
இந்த அப்பா
நல்ல ஐடியா தான்.
வேலைக்கு ஆக்கள் வெறியணும், அவி வெட்டி தெரியும்.
தாத்தா பொட்டிச்சி அண்ணா
ஆறாக்கள்
உங்கள் அத்தாவும்
வாங்க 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 வாங்க.
கூடு தண்டி
இது
மாலை போடுவோம் எனக்கு.
இதுல வைங்க, விளையாடாம சரியா? ஓகே தஞ்சை ரித்தி எங்க வந்தீங்க?
மாலை போட்டுலாம்.
அது அங்கே கடிக்க மாமா சுனா.
சஜி வீட்டை நிற்கிறான்.
வீட்டை வந்தாரா?
வீட்டை வீட்டை
வீட்டை வந்தாரா?
சஜி வீட்டில்.
எங்க வந்தீங்க? சுடுவாங்க பச்சி. டன் டன் அஞ்சு அவர் வந்து ஐயோ ஐயோ இருங்க சித்தியோட இருங்க, கீழே இருங்க.
அப்பூச்சி அப்பூச்சின்னு கூப்பிடுங்க. அப்பூச்சியே அம்மா என்னம்மா?
அப்பச்சி இது கடலைமா, கடலை கடலைமா சரியா?
கடலேமா மா மடலே கையா
ஐயோ வந்தோட ஆரம்பிக்கிறான் அந்த வேலையை. காட்டு. ஏ வந்தோட ஆரம்பிக்கிறான் அந்த வேலையை.
அவ சமைக்க
அச்சோ இது அரிசிமா,
அதான் பிறகு கொண்டு வம்றது குடி.
அரிசிமா கடலைமா இல்ல, இது அரிசிமா.
இது அரிசிமா,
அரிசிமா.
அச்சிமா அச்சிமா சரியா?
அரிசிமா
அடுத்தது தூள தூளர் தூளர் கழுத இருந்தாங்க. ஆமா உப்பு வேணுமா பிள்ளைக்கு? ஆ ஆ சாப்பிடுங்க. அச்சு சாப்பிடுங்க. சூப்பர். ரித்தி ரித்தி சாப்பிடுங்க.
அவன் சாப்பிட மாட்டான், அவனுக்கு தெரியும்.
ரித்தி என்ன ரித்தி ரித்தி ஆடுங்க.
சரி உப்புண்டு.
துப்பு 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 துப்பு
வாய் தொடக்கணும்.
துப்புங்க துப்புங்க
சாப்பிடு சாப்பிடு.
துப்புங்க ஐயா.
உப்பு போடும். ஐயோ ஆக்கின இங்க கொஞ்சம் உப்பு தாங்க போடுவோம், உப்பு போடுவோம் சரியா?
கொஞ்சம் கொடுங்கப்பா. அச்சா பிள்ளை.
ஓகே கடலைமா அரிசிமா போட்டோம். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போடுவோம்.
என்ன கடலமா உழுவுமா கத்திரமா
ஓகே மற்ற வந்து கொஞ்சமா தூள் போடுவோம். என்ன தூளா? இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணுவோம்
தூள் போடுங்க.
மிக்ஸ் பண்ணிட்டு குட்டிக்கெல்லாம் கூழ் போடணும்.
சரியா?
ம் போடலாம்ல இதுல.
மிக்ஸ்
இல்லை இல்லை காணும். அது கலர் உங்களுக்கு தெரியல, குழைச்சோன்னே அப்படியே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவை நல்லா குழைச்சிட்டேன். இப்போ தண்ணியை விட்டு குழைப்போம், கட்டியல் இல்லாமல்.
காட்டுக்குமா கட்டியல் வராமையா மம்மி? நல்லா என்னம்மா?
தூளை போடுங்க, தூளை போடுங்கன்னு.
கடல் கள்ளமாவ கடலமா
இப்போ பார்த்தீங்களா நிறம் தெரியுதா? தூள் கல்லம்மா, கல்லம்மா இல்லை அஸ்மி, கடலம்மா.
கடலமான நிறம் அப்படி தானே சஜி. ஆனால் இதை விட கலராக வருமே பஜ்ஜி இதை.
ஆ இதை
ஆ
நிறைய
வந்து கரண்டியால் சில பேர் தானே கையால் செய்கிறது. எப்பயுமே நல்லபடியாக கையை கழுவி போட்டு
ம்
கையால தான் செய்யறம்மா.
நல்லபடியாக மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். அடுப்பில் வச்சுட்டேன். எண்ணெய் வந்து நல்லா கொதிக்கட்டும்.
சட்டியில் ஆயிலை ஊற்றுவோம்.
சட்டியில் ஆயில் ஊற்ற போறீங்களா? ஆயில ஊற்றினா சரியா சேசம். சட்டிக்கு ஆயில தான் ஊற்றுறது. ஆயில்
அது இந்தியா பாஷை, உங்களுக்கு விளங்காது.
ஆயில் இங்கால விழுகிற மாதிரி இருக்கு தானே.
கோயில் இதுதான் நம்மட குக்கரி தோட்டம். இங்க வந்து வச்சு சொல்றாங்க. என்னம்மா?
விடுங்க
அம்மா இங்க பாருங்க.
இங்கே வாங்களேன், இங்கே வாங்களேன்.
அம்மா
சரியா?
இந்த என்ன காலத்தில் குழுவி இருக்கீங்க?
மாலை.
மாலையா?
ஆமா
ஓகே காட்டுங்க. இப்போ எங்களுடைய மாவை நாங்கள் குழைச்சிட்டோம் பதமா.
ம்
சட்டியில வந்து எண்ணெயும் வந்து நல்லா சூடாகட்டும். என்ன மண்ணே சூடாகல சேசன் ஒன்று செஞ்சிருக்கலாம் சேசன், புது புது உண்மையாக தான் சொல்கிறேன்.
என்ன?
கட்டாயம். இப்போ நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னு சொன்னால், நாங்கள் இந்த பாலக்காய் பச்சியை போட்ட உடனே நல்ல பெரிய வெள்ளரிக்காய் கெக்கரிக்காய் வந்து ஒன்று பிடுங்கிட்டாங்க.
ம்
அதில் வந்து பச்சி சுட்டு பார்ப்போம். புதுசாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குமென்னு நினைக்கிறேன் டேஸ்ட். ஒருக்கா செஞ்சு பார்ப்போம். பட் டக்குன்னு சீவிங்க தானே, சீவைக்கு டக்குன்னு பிடிச்சி போட்டு கெக்கரிக்காய் பச்சி ரை பண்ணி பாருங்க பாருங்க. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவோம். நல்லா இருந்தால் வந்து ட்ரை பண்ணி பார்க்கட்டும். இதை பச்சி அதில் போட்டுட்டு போய் பிடிக்கிட்டு வாங்க. நல்ல பெரிய கெக்கரியா பார்த்து. ஓகே வாங்க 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 அண்ணா, வணக்கங்க அண்ணா. வாழைக்காய் பச்சி வாடாய் அப்படிதான் இருக்கும்.
பாம்பு மாதிரி இருக்குதும்மா.
சாப்பிட்டு பார்த்தா தானே தெரியும்.
வழக்கா பச்சி வழக்கா பச்சி வழக்கா பச்சி
அப்புறம்
வழக்கா பச்சி
வாடா.
வாழைக்கால வடிவா இது மா பிறலை இல்லை சஜி, வடிவா பிறலை இல்லை.
ஆ ஆக ஓவரா பிள்ளை கூட வாடா வாடா ஏன் மச்சி.
வாழைக்காய் மட்டும்தான் தெரிகிற மாதிரி இருக்கு.
இந்த பாட்டு தான் வாயில வந்து கொண்டே இருக்கு.
அது மட்டும்தான் தெரியும் உங்களுக்கு.
ஏன் வேற பாட்டு தெரியா? படிச்சு காட்டு உங்களுக்கு ஒரு பாட்டு.
இல்லை வேறு பாட்டு இல்லை, இதை பற்றின பாட்டு இல்லை, அதுதான் மட்டும்தான் தெரியும்.
வாடா ஏமாச்சி வாழக்கா பிரியாணி
நீங்க டக்குன்னு வேற பாட்டு தெரியாண்டு விட்டீங்க எனக்கு.
ஆ
செஞ்சு தரவா. ஐயா காட்டுற வீடியோல.
பஜ்ஜி ரெடி ஆகி கொண்டு இருக்குது.
வருது ஏ ஏ விலகு விலகு.
இதை பிரட்டி விட தேவையில்லை நினைக்கிறேன்.
அப்ப
ஏண்டா இது ஃபுல்லாக எண்ணெயிலேயே கிடக்குது தானே.
எங்களோட பஜ்ஜி நீங்கள் சொன்ன மாதிரி தூள் காணாம மாதிரி கிடக்குண்ணே.
எங்கட பஜ்ஜி இல்லை, வாழைக்காய் பஜ்ஜி.
நாங்கள் செய்கிறபடியா எங்களோட பஜ்ஜி,
அப்போ அவங்க செய்தால் அவங்களோட பஜ்ஜியா?
அவங்களோட பஜ்ஜி தான், கடைக்காரர்கிட்ட பஜ்ஜி தான் நாங்கள் வாங்கிட்டு வர்றது.
நாங்கள் தூள் கொஞ்சம் போடுங்க.
போடட்டா? சாப்பிட்டு பார்த்துட்டு போடுவோம். சரியா?
ம் இருங்க.
இதை எடுப்போம். அடுப்பை நல்லா வேகமாக எரிய விட்டோம். ஓகே, கண்கரண்டியால் வாழைக்காய் பஜ்ஜி ரெடி ஆகிட்டு பாருங்கள். வா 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 வா. பார்த்தீங்களா? இப்போ அடுத்த போடுவோம்.
ம் சாப்பிட்டு பார்த்துட்டு போடுங்க. ஆ
அப்போ அடுப்பை கொஞ்சம் குறைங்க.
என்னது என்ன இல்லை?
ஓகே,
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
அந்த வாளிக்கு போய் பார்ப்போம்.
ஓ பார்த்துட்டு வாங்க போங்க.
பாருங்க.
உள்ளக்கே இருக்குதா?
சரியா?
ம்
ஓகே, போடுவோம் அடுத்ததை.
ம்
அடுப்பை குறைச்சா நல்லா போல. என்ன அடுப்பு வேகமாய் கொழுந்து விட்டு எரிஞ்சு கொண்டிருக்கு.
அடுப்பையும் குறைக்கணும், உங்களோட வாயையும் குறைக்கணும்.
ஆனால் ஆ
அடுப்பையும் குறைக்கணும், வாயையும் குறைக்கணும். கொஞ்சம் இழுத்து விடுங்க அதை.
விளங்கல அவட்ட கதைய. அடுப்பையும் குறைக்கணுமா, இந்த வாயையும் குறைக்கணுமா? சரி சாப்பிட்டு பாப்போம்.
சாப்பிட்டு போம்மா. நாங்க அப்படி திருப்பி நீங்கள் என்ன எடுங்க, நான் சாப்பிட்டு நான் ரியாக்ஷனை சொல்கிறேன், என்ன ரியாக்ஷன் அண்டி.
அங்க தாத்திட்ட கொடுங்க, வாங்க. நீங்க எடுத்து வாங்க. தூள் கொஞ்சம் போடலாம் போல. வாங்க. ஆ
போது உப்பு கொஞ்சம் காணாது. தூள் கொஞ்சம் போடுங்க, உப்பும் கொஞ்சம் போடுங்க.
ஓகே,
உப்பு சின்ன வேணும்.
வாடா வாழைக்காய் பச்சை.
நல்லா இருக்கா? ஒரு சேசன் கடை ஒன்று போட்டு தரீங்களா?
ம்
ஆக்களை கொள்ளத்தான்.
நான் இதே மலை மலை வடிக்கணும் வேண்டாம்.
வாடா மச்சி.
இருக்கிற இதெல்லாம் பொறிங்க.
என்ன சரிங்க. ஓகே, இப்போ வந்து நாங்கள் உருளைக்கிழங்கு பச்சி போடுவோம். வாங்க. உருளைக்கிழங்கு அவிதோ ஏன்?
தெரியா உண்டா போட்டு பாருங்க முதல்ல. நீங்கள்லாம் விதம் விதமாக செய்வோமா நீங்கள்?
சரி, செஞ்சு பார்க்குறதான் சேசன். சரி,
அப்படியே ஒனியன் பஜ்ஜியும் போடுங்க.
அடுத்த ஒன்றையும் வச்சு போடும். நான் இது நல்லா வந்து பொரிஞ்சிட்டு எங்களோட உருளைக்கிழங்கு பச்சி இதை வந்து எடுப்பேன்.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் ஒனியன் போகிறோம். சுரேசன் ஒனியன் வெட்டிட்டு வந்துருக்கு, வேற எல்லாம் கலருது. எனக்கு ஒனியன் பஜ்ஜி தான் சுத்தம் பிடிக்கும்.
குத்துதப்பா.
இந்த வாங்க, இந்த வீடியோ காட்டுங்க.
சரி, கக்கரிக்காய்.
கொஞ்சம் மெல்லி சாப்பிட்டீங்கன்னா நல்லா தோலோட போட போறீங்களா? சாப்பிடலாம் தானே? இதை காட்டுது, இதை காட்டுங்க.
ம்
கெக்கரிக்காய் அடுத்த வந்து கெக்கரிக்காய் வச்சு வித்தியாசமான முறையில்
வித்தியாசமான முறை.
வித்தியாசமாக தான் செய்கிறேன் கெக்கரிக்காய். நீங்கள் நல்லா சொல்லுவீங்க எல்லாம், நான் தெரியாது தெரியாதுண்டு. நான் தான் இந்த ஐடியா ஜோசிச்சு கெக்கரிக்காயில் வச்சு போட்டு பார்ப்பேன். கெக்கரிக்காய் பஜ்ஜியை வந்து ஒரு தரம் சொல்லாமல் கொடுத்து பார்ப்போம்.
கக்கரிக்காயில் ஊறுவா போடுவோம் சொல்லி.
ஓ, செய்யலாம்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கு கெக்கரிக்காயில்.
காணுமா? இங்கே எங்கே கண்ணு கொண்டு போய் லட்சுமி புடுங்கிக்கா போலயா?
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பஜ்ஜி சுட்டு டயர்ட் ஆகிட்டேன். அஞ்சு ரெண்டு சட்டை பாருங்க, பஜ்ஜி தான் சுட வந்தேன். இதில் எப்படி நான் இப்படி ஊற்றி ஆகிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆள் வேலை இல்லாமல் நிறைய நேரம் இருந்தது. ஆளுக்கு வேலையை கொடுத்துட்டு நான் வந்து இப்போ சட்னி செய்ய போகிறேன். ஓகே, இப்போ என்ன எடுத்தாரு பக்கத்தில்?
வாழைக்காய் பஜ்ஜி,
வாழைக்காய், வெங்காயம், உருளைக்கிழங்கு.
வெங்காய பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி.
நீங்கள் என்ன வேணும்னா
நான் போவேன்.
இங்க வாங்க, சேசம் போட்டு வச்சு எங்க எங்க
தட்டி விடுங்களேன் டக்குன்னு. அடா தட்டி விடுங்க கீழே கீழே டக்குன்னு தட்டுங்க.
என்ன செய்றீங்கள்? முடியுதா சொட்டு? எண்ணெய்க்கு போன ஆக்களை காணில நிறைய போடாதீங்க, அது பொறி போடாத வடிவ.
ஏ
பார்த்தீங்களா வேலை செய்கிறீர் என்னுடைய கணவர் தோட்டத்துக்கு பக்கத்தில் இருந்து. இனி இனி சேசனை ட்ரைனிங் பண்ணி விட்டால் எனக்கு சமையல் வேலை கொஞ்சம் குறைஞ்சிடும். என்ன சேசன்? பச்சியும் சட்னியும் ரெடியாக இருக்குது. அதே மாதிரி வந்து டீயும், டீ அடுப்புலேயே வச்சுட்டோம். டீயும் வந்து சூப்பராக வந்து ரெடியாக இருக்குது. வாங்க ஊற்றி கொடுப்போம்.
இங்கே வாங்க, இங்கே வாங்க. இங்கே உங்களே ரிவ்யூ பார்க்குறதா வேற சொல்றது. இங்கே உங்களுக்கு பாசமலர்.
என்ன செய்றீங்க? உங்களுடைய பாச மலர்கள்
அவனுக்கு இதுல கொடுத்தோம்.
இங்கே இங்கே
சாப்பிட்டு பார்க்கறது
அம்மா
மிளகா போல.
இல்லை இல்லை, கெக்கரிக்காய் கெக்கரிக்காயில் எங்களோட மரத்தில் டக்குன்னு பிடிங்கி நாங்கள் போட்டு வச்சு எப்படி இருக்கு?
இருக்கா கொஞ்சம்.
கொஞ்சம் தனி தனிமையாக இருக்கும் என்ன? சரி இந்தாங்க, நீங்கள் தொட்டு தொட்டு சாப்பிடலாம். இந்தாங்க
ஆ ரைட் ரைட் ரைட். பாவம்
இல்லை ஒவ்வொன்றையும் சாப்பிட்டு பார்த்து சொல்லுவோம். இது உருளைக்கிழங்கு வச்சு
உருளைக்கிழங்கு வச்சு
இங்க கொண்ட இதான் எனக்கு வேற.
அவைகளுக்கும் கொடுங்களேன்.
ஆமா, ஒரு ரிவ்யூக்கு கூப்பிட்டா அங்கே மனுஷனுக்கு போன தூக்கி தூக்கி கொடுக்க.
இது நீங்கள் பிடிச்சி சாப்பிட மாட்டீங்கண்ணே.
இல்லை நான் சாப்பிட்டு கொஞ்சம் தான் சாப்பிடுவேன், எனக்கு சாப்பிட மாட்டேன். சாப்பிட்டு நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு சொல்கிறேன். உருளைக்கிழங்கு பஜ்ஜி நல்லா இருக்கு. இது வெங்காய பஜ்ஜி,
ஆனால் நீங்கள் சாப்பிட்டு பார்த்துருங்க.
சம்பளம் தாங்க சட்னிகளை
இந்தா இருக்கு, நீங்கள் எடுத்து இப்படியே சாப்பிடலாம்.
ஒனியன் பஜ்ஜி நல்லா இருக்குது.
சேர்த்து ஆடட்டும்.
உண்மையாக நாங்கள் வந்து வாழைக்காயும் விட ஒனியனும் எனக்கு உருளைக்கிழங்கு பச்சியும் சூப்பராக இருக்கும்.
இந்த உருளைக்கிழங்கு பஜ்ஜியும் நல்லா இருக்கு.
அந்த எனக்கு பிடிச்சது ஒனியன் பச்சி. சம்பளம் எப்படி இருக்கு? சம்பளோட
என்ன இது ஒனியன் பஜ்ஜியா?
எல்லாமே
அச்சு சாப்பிடட்டும்.
எல்லாமே நல்லா இருக்கும்.
அச்சு வச்சாப்புல
எல்லாமே வந்து வாழைக்காய் பஜ்ஜியை விட உருளைக்கிழங்கு பஜ்ஜியும் இந்த வெங்காய பஜ்ஜியும் நல்லா இருக்கு.
ஆரோ என்னைய கேட்டாங்க சுரேசன், உருளைக்கிழங்கு பச்சி வெங்காயம் வச்சு எங்கேயா போட்டு கண்டுருக்குறீங்களான்னு கேட்டாங்க யாரோ.
நானே கண்டதில்லை, என்னே தான் காண்றேன்.
ஆனால் எப்படி இருக்கு?
அதான் கேட்குறேன், கேட்டுனா
பையன் எப்படி இருக்குன்னு ஒரு
உருளைக்கிழங்கு நல்லா இருக்கும்.
ஆக்கா வாழைக்காயம் விட நல்லா இருக்கு.
வாழைக்காய் என்ன சாப்பிட்டு பார்க்கல.
மாலை நேர பொழுதில்
இது கிக்கரிக்கு
கக்கரிக்காய்
எனக்கும்
நாங்கள் நெத்திக்கும் தேத்தாவா?
அதுவும் நல்லா தான் இருக்கும்.
நல்லா தான் இருக்கும்.
கக்கரி
ஆனால் கொஞ்சம்
கொஞ்சம் உப்பு காண
தண்ணி மாதிரி இருக்கு. ஆ காணாது.
வெங்காயம் சாப்பிட எல்லாமே நல்லா இருக்கும்.
எல்லாமே நல்லா இருக்கு. ஆனா வாழைக்காயம் விட மற்ற எல்லாமே வந்து மற்ற பச்சி எல்லாமே நல்லா இருக்கு. அதே போல வந்து இந்த மாலை நேர பொழுதில் இந்த எங்களுடைய தோட்டத்துல வச்சு சாப்பிட்டது இன்னும் நல்லா இருக்கு. டீயும் ஊற்றி குடிக்கிறோம். அதோட வந்து இப்போ வீடியோ முடிச்சு கொள்ளப்புறம் நல்லா இருட்டுப்பட்டு கொண்டு வருது.
நாளைக்கு என்ன சாப்பாடு?
நாளைக்கு பார்ப்போம் என்ன மிண்டக்கே முடியாது.
அது நாளைக்கு பிளான் பண்ணுவோம்.
நீங்க நாளையும் சாப்பிட்டு போயிட்டீங்க.
நான் பிளான் பண்றேன் நாளைக்கு நாளைக்கலாம் செய்து தரட்டும்.
சரி, ஓகே ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
என்ன
மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஞ்சி. பாய் பாய்.
ரித்திக் பாய் சொல்லிடுங்க.
பாய்.
பாய்.
பாய்.